Hi guys, welcome to Raj K Star channel. இது என்னடா பொட்டி அப்படின்னு பார்க்குறீங்களா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று போட்டிருப்பேன். அந்த ஷார்ட்ஸில் எந்த கடையில் வெடி வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன். அந்த கடையிலேருந்து நான் வாங்கின வெடி தான் இது. இதை இப்போ அன்பாக்சிங் பண்ணி காட்ட போகிறேன். ஆனால் அதுக்கு முன்னாடி அந்த கடையில் என்னென்ன ஆஃபர்ஸ் இருக்குது, என்னென்ன டிஸ்கவுண்ட் போயிட்டுருக்கு, நீங்கள் எப்படி வெடி ஆர்டர் பண்ணுறது, எத்தனை நாள் முன்னாடி ஆர்டர் பண்ணுறது என்னென்னு ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் சொல்கிறேன். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். நான் வாங்கின கடை பேர் வந்து ஆசம் கிராக்கர். அதில் தான் வாங்கினேன். அவங்க வெடி வந்து சிவகாசிலேருந்து நேரடியாக வரதுனால அந்த வெடியும் தரமாக இருக்கும். அதுவும் ஒரு ஒரு வெடியும் புதுசாக இருக்குது. நான் அந்த ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன், கிட்டார் வெடி, ஹனுமார் வெடி அப்படின்னு சொல்லி நிறையா கலெக்ஷன் போட்டிருப்பேன். அதுமாரி புதுசு புதுசாக நிறையா வெடி வச்சுருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா 80% டிஸ்கவுண்ட் போயிட்டுருக்கு. டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துட்ருக்குறாங்க. 3000க்கு மேலே வெடி வாங்கினீங்கன்னா 25 ஷார்ட் ஃப்ரீ. 5000 ரூபாய்க்கு மேலே வாங்கினீங்கன்னா 30 ஷார்ட் ஃப்ரீ. 10,000க்கு மேலே வாங்கினீங்கன்னா 60 ஷார்ட் ஃப்ரீ. இந்த ஆஃபர்ஸ் வந்து செப்டம்பர் 15 வரையும் தான். ஆனால் நம்ம ஐடியை பார்த்துட்டு ராஜ் கேஸ்டா சேனல்லேருந்து வந்தோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா செப்டம்பர் 20 வரையும் பண்ணலாம் நீங்கள். இந்த ஆஃபர் இருக்குது. அது மட்டும் இல்லை, தீபாவளி டைமில் நீங்கள் ஆர்டர் பண்ண நினச்சிங்கன்னா அப்போ அந்த ட்ராவல் டைம்லாம் ஸ்டாப் பண்ணி வச்சுருவாங்க, அந்த சர்வீஸ்லாம் ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அதனால் நீங்கள் ஒன்று இப்போ ஆர்டர் பண்ணி வச்சுங்க, இல்லை இந்த செப்டம்பர் 20க்குள்ளே ஆர்டர் பண்ணிடுங்க. அதுதான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா அதுக்கப்புறம் அந்த சர்வீஸை ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னா நீங்கள் வந்து வெடி ஆர்டர் பண்ண முடியாது. இப்போ வாங்க எப்படி ஆர்டர் பண்ணலான்னு சொல்கிறேன். என்னோடய ப்ரொஃபைல் கீழே போனீங்கன்னா ஒரு லிங்க் கொடுத்துருப்பேன், www.awesomecracker.com அப்படின்னு சொல்லிட்டு. அதை தொட்டு உள்ளே போயிட்டீங்கன்னா ஆசம் கிராக்கர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட பிக்சர்லாம் வரும். கீழே பார்த்தீங்கன்னா வியூ now அப்படின்னு இருக்கும். அதை கொடுத்தீங்கன்னா என்னென்ன வெடி இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபுல்லாகவே வந்துடும். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா பேக்கேஜ் இருக்கும். பேக்கேஜ் ஐட்டம் 3000 5000 அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேக்கேஜ் இருக்கும். உங்களுக்கு பேக்கேஜாக வேணுனாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை நாங்கள் தனித்தனியாக எங்களுக்கு பிடிச்ச வெடி ஆர்டர் பண்ணிக்கிறோம் அப்படின்னாலும் ஆப்ஷன் இருக்குது. கீழே எல்லா வெடியும் இருக்குது. நீங்கள் குவான்டிட்டி கொடுத்துட்டு மினிமம் வந்து எவ்வளோக்கு ஆர்டர் பண்ணால் ஒரு 3000 மேலே ஆர்டர் பண்ணால் தான் நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். 3000 நீங்கள் வெடி வாங்கணும் அப்படின்னா இதுமாரி குவான்டிட்டியை ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கீழே சப்மிட் கொடுத்தீங்கன்னா கன்ஃபார்ம் எஸ்டிமேட் அப்படின்னு கேட்கும். அது கொடுத்துட்டு உங்களோட state, city, customer name, mobile number, email ID, address இதெல்லாம் ஃபில் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா ஆர்டர் புக் ஆகிடும். உங்கள் அட்ரஸ்க்கே டேரெக்டாக வந்துடும். ஆனால் ஆர்டர் பண்ணுறாந்தா செப்டம்பர் 20க்குள்ளேயே ஆர்டர் பண்ணிவிடுங்க. இந்த தீபாவளி டைமில் ஆர்டர் பண்ண நினச்சிங்கன்னா அந்த டைமில் அந்த கொரியர் சர்வீஸ் இதெல்லாம் ஆஃப் பண்ணி வச்சுருவாங்க, நிப்பாட்டி வச்சுருவாங்க. அதனால் செப்டம்பர் 20க்குள்ளேயே ஆர்டர் பண்ணுங்கள். நம்ம ஐடிலேருந்து வந்தோன்னு சொல்லுங்கள், உங்களுக்கு கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. ப்ரோ சப்மிட் கொடுத்துட்டேன், ஆனால் கேஷ் பே பண்ணி எப்படி ஆர்டர் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சப்மிட் கொடுத்த பிறகு அந்த ஷாப்லேருந்து உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. அப்புறம் காண்டாக்ட் பண்ணி அவங்க ஜிபே நம்பரோ இல்லை ஸ்கேனரோ QR கோடோ அமுச்சு விடுவாங்க உங்களுக்கு. நீங்கள் அதுக்கு பே பண்ணால் போதும். அடுத்து ஒரு 4 டேஸ்க்குள்ளே உங்கள் ஊருக்கு பக்கத்தில் உள்ள டிரான்ஸ்போர்ட்டு, கொரியர் ஆஃபீஸ் அங்கே எங்கன்னா வந்து உங்களோட ஆர்டர் வந்துடும். அப்புறம் அங்கே போய் நீங்கள் வாங்கிக்க வேண்டியதுதான். அதனால் நீங்கள் அந்த கேஷ் பற்றி பயப்பட வேணாம். அது வந்து அவங்களே உங்களை காண்டாக்ட் பண்ணி ஜிபே நம்பர் இதுமாரி கொடுத்துருவாங்க. நீங்கள் அதில் பே பண்ணிக்கலாம் தைரியமாக. இப்போ வாங்க என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்தா இது படி பீகாக் வெடி காய்ஸ், புறா லட்சுமி வெடி அவுட்டுன்னு நினைக்கிறேன்டா. அது diamond sky king fire work Sivakasi. இது வந்து எப்படி வெடிக்கும் தான் தெரில. ஆனால் கையில் பிடிச்சி அந்த பென்சில் மாரி நினைக்கிறேன். பென்சில் வெடி வைப்போம்ல அது நினைக்கிறேன். இது சாட்டை சாட்டை என்ன பிங்கிங் ஸ்டாரு பிங்க்
அநியாயத்தை அடிக்கிறாங்களா?
இது வந்து கையிலேயே சுத்தும்ல கம்பி மத்தாப்பா, சங்கு கம்பி மத்தாப்பு தான். அது வந்து ஒரு மாதிரி சுத்து அடிக்கணும் போல இது. அதுமாரி வெடி இது. ஒயர் சக்கரான்னு போட்டிருக்கு. வெடிச்சா ஒரு 5 சங்கு சக்கரமாக போகும்ல அந்த வெடி இது. நான் எனக்கு தெரியும் இந்த வெடி போன தடவை வெடிச்சிருக்கேன். வெடிச்சுன்னா சும்மா ஒரு 5 சங்கு சக்கரம் அப்படி சுற்றும் அந்த மாதிரி வெடி இது. எடுத்த வெடியை கீழே வைடா.
இதானே அழுக்கு வெடி, சூப்பர்மேன் வெடி, சூப்பர்மேன்.
ஹல்கா என்னது இது? சூப்பர்மேனு. இது ஹவுஸ் வெடி அவுட்டு. இதுதான் நேற்று ஒன்று வெடிச்சோமா அது. அந்த ஷார்ட்ஸில் ஒன்று வெடிச்சிருப்பேன்லங்க, அதில் ஒரு வெடி இது. ஒரு புஷ்வானம் ஒன்று நல்லா இருக்கும்டா. இருக்கு பாருங்க. இது வந்து அந்த கலர் புஷ்வானம். அது நார்மல் புஷ்வானத்தோட இந்த புஷ்வானம் கொஞ்சம் நல்லாயிருக்கும் வெடிக்கிறதுக்கு. எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். ஜோக்கர் ஒயிட் டேபிள் ஜோக்கர் வெடி இது. ஓகே, 1 3 3 வெடி 3 அவுட்டு வெடிக்கும். அது என்னது? 6000. எக்கச்சக்கமாக கலர்ஃபுல்லான வெடி இருக்குது. நீங்கள் அந்த லிங்க்கை தொட்டு கூட ஆர்டர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த ஸ்க்ரீனில் நம்பர் தரேன் பாருங்கள். இந்த நம்பருக்கு கால் பண்ணி கூட நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இது மாதிரி கலர்ஃபுல்லான வெடி உண்மையாகவே தரமாகவும் இருக்குது, நல்லாவும் இருக்குது. ஓகே, எல்லா வெடியும் பார்த்தாச்சு. அது என்னடா அது பெண் குயின் வெடியா? என்ன வெடி அது? Pentagon shot. Pentagon கரெக்டாக தான் படிச்சிருக்கேன். உங்களை படிக்க சொன்னால் என்ன படிச்சிருப்பீங்க? பென்டகான் ஷாட்னு படிச்சிருப்பீங்க. பயங்கரமான ஸ்டடி. நானும் அப்படி தான், இங்கிலீஷில் கொஞ்சம் வீக்கு. சரி, எதனா ஒரு வெடி செலக்ட் பண்ணுங்க, ஒன்று வெடிப்போம். வானத்தில் போய் வெடிக்கிற மாரி. அதாவது இப்போ வெடிச்ச ஊரில் எல்லாம் நம்மளை திரும்பி பார்க்கணும். அது இது ரொம்ப பெருசாக இருக்கடா, தீபாவளி அன்னைக்கு வெடிக்கலான்னு வச்சுருக்கேன்.
இது கொஞ்சம் சின்னதாக இருக்குண்ணே.
அவுட்டு மாரி இல்லடா, எதனா ஒரு கலரு வெடி அதுமாரி ஏதா. சரி, ஆளுக்கு ஒரு வெடி செலக்ட் பண்ணுவோம். அந்த இது ஒன்று, இது ஒன்று, இந்த 3 வெடி இதை வச்சு இங்கே இருந்தா சைரன் வெடி.
குவாலிட்டியாக.
நல்லா விசில் அடிச்சதுல. அதான் சைரன் வெடி, பென்டகான் வெடி. பத்திச்சுடா பத்திச்சுடா. வெடிச்சுமா அது என்ன? ஏ அந்த ஈரா சங்கு சக்கரம் அஞ்சு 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 சங்கு சக்கரம் சுத்தும்ல. இதுதாங்க அந்த இதுல வெடிச்சு சங்கு சக்கரம் ஒரு 3 சுத்தும்ல, அந்த வெடி தான் அது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெடி அடிக்க போகிறேன்.
ஏதோ ஒரு வெடிடா, நெஸ்டால என்னமோ போட்டிருந்தது. ஆ வெடி வெடி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெடி அடிக்க போகிறேன். வெடி பேரெல்லாம் தெரில.
நீ வெடி வெடிக்க போறதான் தெரியுமே, அப்புறம் என்ன வெடி வெடி இப்படியே போட்டேருன்றுமா. ஆனா இவ்வளோ நேரம் வெடிக்குதே, சின்னதா இருந்தது என்னமோ இவ்வளோ நேரம் போகுது.